அருள்மிகு பெரியமாரியம்மன் திருக்கோவில் இரண்டாம் ஆண்டு வருஷாபிஷேக அழைப்பிதழ் 2024. குடமுழுக்கு விழா நடைபெற்று இரண்டாம் ஆண்டு குடமுழுக்கு நாள் சோப கிருது வருஷம் மாசி மாதம் இரண்டாம் நாள் பிப்ரவரி 14 2024 வளர்பிறை பஞ்சமி திதியும் ரேவதி நட்சத்திரமும் சித்த யோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9:30 மணி முதல் இரண்டாம் வருஷாபிஷேக ஹோமமும் 10:30 11:30 மணிக்குள் ஸ்ரீ பெரியமாரியம்மனுக்கு வருஷாபிஷேகமும் நடைபெறும். வருஷாபிஷேகம் 27 நட்சத்திர அபிஷேகமாக நடைபெறும். நிகழ்ச்சி நிரல்: 14 பிப்ரவரி 24 புதன்கிழமை காலை 5 மணிக்கு ஐயாளம்மன் படித்துறையிலிருந்து தீர்த்தக்குடம் எடுத்தல். காலை 9:30 மணிக்கு வருஷாபிஷேக ஹோமம் துவங்கும். காலை 10:30 மணி முதல் 11:30 இக்குள் மகா நட்சத்திர அபிஷேகம் நடைபெறும். பகல் 12 மணிக்கு அன்னதானம் நடைபெறும். மாலை 7 மணிக்கு பெரியமாரியம்மனுக்கு மகா தீபாராதனையும் பெரிய பல்லயம் எனப்படும் பெரிய படையல் போடும் நிகழ்ச்சியும் நடைபெறும். இது சமயம் பக்தகோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். பெரியமாரியம்மன் சேவா சங்கம் மற்றும் விழாக்குழு.